யூடியூபர் இர்ஃபானை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரோடு கடையில் ஆரம்பித்து பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வரைக்கும், வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஹோட்டல் வரைக்கும் போய் எல்லா ஃபுட்டையும் வாங்கி அதை எல்லாத்தையும் ரிவ்யூ பண்ணக்கூடியவர். அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆனதாலேயே என்னவோ தெரியல, இப்போ அவர் சர்ச்சை மன்னனாகவும் மாறிட்டு இருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ரீசெண்டாக ரம்ஜான் அன்னைக்கு ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதில் ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு திட்டிருக்கிறாரு. இந்த வீடியோ இப்போ பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. இதை பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபுட்டெல்லாம் ரிவ்யூ பண்ணி வீடியோ போடுறவங்களே ரொம்பவுமே ஃபேமஸ் ஆனவர் இர்ஃபான்னு சொல்லலாம். மக்களுக்கு பிடிச்ச எந்த ஒரு ஹோட்டலாக இருந்தாலும் சரி, அதை தேடி கண்டுபிடிச்சி அந்த ஹோட்டலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய ரொம்ப ஃபேமஸான ஃபுட்டை எடுத்து அதை ரிவ்யூ பண்ணி அதை ஒரு வீடியோவாகவும் வந்து வெளியிடுவார். இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் சினிமா செலிப்ரிட்டிங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கள எல்லாத்தையும் போய் இன்டர்வியூ எடுக்க ஆரம்பிச்சாரு. இப்போ அவரே ஒரு செலிபிரிட்டியாகவும் மாறிட்டாருன்னு தான் சொல்லணும். இப்படி செலிபிரிட்டி அப்படின்னு சொன்னாலே அவங்கள சுற்றி எப்பயுமே சர்ச்சைகள் இருந்துட்டு தானே இருக்கும். இதில் இவருக்கு கல்யாணமாய் குழந்தை பிறக்க போகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளுக்கு போய் அங்கே வந்து குழந்தை வந்து ஆனா பெண்ணா அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதையும் வந்து வீடியோவாக வெளியிட்டிருந்தாரு. இதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு எதிர்பார்த்திருந்தாங்க. இருந்தாலும் ஆளுநர் ரவி இருக்கார் இல்லையா, அவருடைய வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்ததுனால இந்த செய்தி வந்து வெளியில வராம அப்படியே வந்து அமுங்கி போச்சு. அதுக்கப்புறம் துணை முதல்வரோடையும் எம்பி கனிமொழி கூடயும் வந்து நல்ல வந்து ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது அவர்கிட்ட. அதனால தமிழக அரசு இவர் மேல வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு சர்ச்சைகள் கூட எழுந்துட்டு இருக்குது. இதுல தமிழகத்துல பிறக்க போற குழந்தை ஆனா பெண்ணா அப்படின்றது பார்த்து வெளியில சொல்றது ரொம்ப தவறு. அப்படி யாராவது சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்கள கண்டிப்பா வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க தமிழக அரசு. ஆனா இர்ஃபானுடைய பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையுமே தமிழக அரசு எடுக்கல. இதனாலே இவருடைய வியூவர்ஸே பாத்தீங்கன்னா நிறைய பேர் பயங்கர கோவத்துல இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் பண்ணது தவறு அப்படின்றது தெரிஞ்சதுக்கு அப்புறம் வீடியோ மூலமா அதுக்கு ஒரு மன்னிப்பும் கேட்டிருந்தாரு இர்ஃபான். அதை தொடர்ந்து குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அந்த தொப்புள் கொடியை கட் பண்றாங்க இல்லையா, அதை கூட இவரே பண்ணி அதையும் வீடியோ எடுத்து அதை வெளியிட்டு இருந்தாரு. இதுக்கு அவருடைய வியூவர்ஸ் மட்டும் இல்லாம நிறைய டாக்டர்ஸும் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து தான் தமிழ்நாடு மருத்துவத்துறை வந்து இந்த சர்ச்சைக்குரிய வீடியோவை வந்து நீங்க நீக்கணும் அப்படின்னு இர்ஃபானுக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கும் இர்ஃபானுக்கும் சேர்த்து நோட்டீஸும் அனுப்பியிருந்தாங்க. இதனால இர்ஃபான் வந்து கைது செய்யப்படுவாரு அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. இருந்தாலும் தமிழக அரசு இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அதற்கான விளக்கத்தை கூட இர்ஃபான் வந்து கொடுத்திருந்தாரு. இதுல ரம்ஜான் நேத்திக்கு கொண்டாடப்பட்டுச்சு. தன்னோட குடும்பத்தோட கார்ல போய் இல்லாதவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்திருக்காரு. அப்ப ஒருத்தர் எதிர்பாராத விதமா சாப்பாட்டை பறிச்சு வாங்கினதா தெரியுது. இதுக்கு இர்ஃபான் அசிங்கமா இல்லையா, இப்படியா வாங்குவீங்க, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லையா அப்படின்னு திட்டுறாரு. இதையும் தனது யூடியூப் சேனல்ல வீடியோவாவே வெளியிட்டிருக்காரு. இந்த வீடியோ இப்ப பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்குது. இந்த வீடியோவை பார்த்த நெட்டிசன்கள்லாம் இர்ஃபானை கடுமையான திட்டிட்டு இருக்காங்க. காருக்குள்ள உட்காந்துட்டு கொடுத்தா கிடைக்குமோ கிடைக்காதோன்னு முண்டி அடிச்சுட்டு வரத்தான் செய்வாங்க இல்லாதவங்கெல்லாம். அதுக்கு என்னமோ கொள்ளக்காரங்கள்ட்ட இருந்து தப்பிச்சு வந்த மாதிரியும் பிஜிஎம் அப்புறம் நக்கலுன்னு இது ஒரு கண்டென்ட்டா, நீங்கெல்லாம் திருந்தவே மாட்டீங்களா அப்படின்னு பயங்கரமா திட்டி தீர்த்துட்டு இருக்காங்க.